வாட்டர்மெலன், தர்பூசணி. கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய இந்த தர்பூசணி நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில பேர் அதோட வாசனைக்காக அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனா தர்பூசணி பழத்துல எண்ணற்ற சத்துக்கள் அதிகமா இருக்கு. அது என்னென்ன, உடலுக்கு எவ்வளோ நல்லது, அதை எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. தர்பூசணி நீர்ச்சத்து அதிகமாக உள்ள வெள்ளரி இனத்தை சேர்ந்தது. தர்பூசணியை வாட்டர்மெலன், குமட்டி பழம், தர்பீஸ் அப்படின்னு வேறு பல பெயர்கள்ல அழைக்கப்படுகிறது. தர்பூசணி அப்படின்னாலே கோடையின் வெம்மையிலிருந்து நம்மை காத்து கொள்ளக்கூடியது அப்படின்னு வெறுமனை சொல்லிட்டு கடந்துட்டு போயிட முடியாது. அதுல ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக தர்பூசணியில இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இதில் உள்ள இரும்பு சத்தின் அளவு பசலை கீரைக்கு சமமாகும். Vitamin A, C, B one, B six மற்றும் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாது உப்புக்கள் ஏராளமாக உள்ளன. இப்போ தர்பூசணியை நாம எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். எடையை குறைக்க உதவும். தர்பூசணி நீர்ச்சத்து நிறைந்தது என்பதனால உடல் சூட்டை குறைக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அதே நேரத்துல கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய அந்த தர்பூசணியை சாப்பிடுவதால் உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கும், மேலும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மை உள்ளது. அதே போல இரத்த ஓட்டத்தை சீராக்கி உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்துவிடும். அதோட இரத்த குழாயில் படியக்கூடிய கழிவுகளை சுத்தப்படுத்தும் பெரும் பணியை செய்யக்கூடியது தர்பூசணி. மற்ற பழங்களில் இல்லாத ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் என்ற சத்து இருப்பதால் இது உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இதில் உள்ள மூலப்பொருட்கள் இரத்தம் வழியாக சென்று நரம்புகளுக்கு கூடுதல் சக்தியை தருகிறது. அது மட்டும் இல்லைங்க, தர்பூசணிக்கு இயற்கை வயகரா அப்படின்ற பேரும் இருக்கு. பவர் ஹவுஸ் என்று கூறப்படும் சிட்ருலின் என்ற அரிய வகை புரதச்சத்து தர்பூசணியில அதிக அளவில் உள்ளது. இது இரத்த நாளங்களை விரிவடைய செய்வதோடு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். தர்பூசணியை சாப்பிட்டதும் அதில் உள்ள சிட்ருலின் வேதியியல் மாற்றம் அடைந்து ஆர்ஜினைன் என்ற வேதிப்பொருளாக மாறுகிறது. அது இதயத்தையும் இரத்த ஓட்டம் சம்பந்தமான உடல் உறுப்புகளையும் ஊக்குவிக்கிறது. மிக முக்கியமாக ஆண் உறுப்பில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஆண்களுக்கு ஏற்படும் பாலியல் பிரச்சனைகளை தடுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. ஆகவே இதை ஒரு இயற்கை வயகரா என்று சொல்கிறார்கள். தர்பூசணி அப்படின்னு சொன்னாலே நாம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அதோட சிவப்பு தன்மை.
செக்கு செவேல் இருக்க அதோட சிவப்பு நிற சதை பாகம்தான். அது பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் பார்க்கறதுக்கு சாப்பிட தூண்டுற வகையில இருக்கிறதுனால அதை எல்லாருமே நாம விரும்பி சாப்பிடுவோம். ஆனா அந்த சிவப்பு நிற பாகத்தை ஒட்டி இருக்கும் வெள்ளை நிற சதை பாகம்தான் ஆண்மை சக்தியை அதிகரிக்க வல்லமை படித்தது அப்படிங்கிறது கூடுதல் தகவல். தர்பூசணியில் உள்ள லைகோபின் என்ற நிறமி சூரியனிடம் இருந்து வரும் புற ஊதா கதிர்களிடமிருந்து நம்மளோட சருமத்தை பாதுகாக்கிறது. மேலும் இதய நோய், புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. தர்பூசணி ஜூஸ். தர்பூசணிக்கு உடல் உஷ்ணத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்தும் தன்மை உண்டு. பசியை அடக்கக்கூடியது. சிறுநீரை நன்றாக பிரிய வைக்கும் தர்பூசணி அடிவயிறு சம்பந்தமான கோளாறுகளுடன் கூடிய வயிற்று வலியையும் குணப்படுத்துகிறது. இளமையையும் அழகையும் கூட்டக்கூடியது தர்பூசணி. இதை மிக்சியில் இட்டு அரைத்து சாறு எடுத்து குடிக்கலாம். ஊட்டச்சத்து நிறைந்த பானம் இது. வறண்ட சருமம் உள்ளவர்கள் இரண்டு வாழைப்பழ துண்டுகளுடன் இரண்டு டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விழுது சேர்த்து நன்றாக பூச வேண்டும். பதினைந்து நிமிடம் கழித்து முகத்தை கழுவினால் சருமம் மிருதுவாக்கி மினுமினுக்கும். தர்பூசணி பழம் மட்டுமல்ல, தர்பூசணி விதையும் கூட அரும் பணி ஆற்றுகிறது. கூந்தலை பராமரிப்பதில் பெரும் பங்காற்றுகிறது. மட்டுமல்லங்க, தர்பூசணி கோடைக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றாலும் அதிகமாக சாப்பிட்டால் பல்வேறு உடல் உபாதைகள் மற்றும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் நீரின் பங்கு இருப்பதனால் அஜீரண கோளாறு, வயிற்றுப்போக்கு மற்றும் வயிறு உப்புசம் அடைதல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. மேலும் தர்பூசணியில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருப்பதனால் மிக எளிதாக கொழுப்பாக மாறும் தன்மையுடையது. சளி பிரச்சனை உள்ளவர்கள் தர்பூசணியை சாப்பிட வேண்டாம். அப்படி மீறி சாப்பிட்டால் அதிகப்படியான காய்ச்சல், தொண்டை கரகரப்பு மற்றும் சிறுநீரின் நிறம் மாறுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் அளவுக்கு அதிகமாக தர்பூசணி சாப்பிட வேண்டாம். காரணம், இதில் உள்ள அதிகப்படியான நீரின் அளவு சிறுநீரக பிரச்சனையை அதிகப்படுத்த வாய்ப்பு உள்ளது. சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம் என்றாலும் அதிகமாக சாப்பிட்டால் உயர் சர்க்கரை அளவு ஏற்பட்டு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதிகப்படியாக தர்பூசணி சாப்பிடுவதால் கர்ப்பிணிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அத்துடன் அவர்களுக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்புள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.